அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பனீர் பட்டர் மசாலா பார்க்கலாம். ஒரு பேனில் பன்னீரை லைட்டாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா 2 வெங்காயம் ஒரு தக்காளியை நல்லா வதக்கிட்டு மிக்சியில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா அதே பேன்லேயே கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு பிரிஞ்சி இலை கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். அந்த மிக்சிலேயே 3 ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கு அப்புறமா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பன்னீர் பட்டர் மசாலா எப்போதும் செய்கிற மெத்தடில் இல்லாமல் இது வேறு மாதிரி செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த மசாலாவை அப்படியே கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா அது கூடவே கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ தயிர் சேர்த்துக்கணும். நான் ஒரு பாக்கெட் தயிர் சேர்த்துக்கிட்டேன். புளிப்பு இல்லாத தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். புளிப்பான தயிராக இருந்தாக்கா ஒரு பாக்கெட் சேர்க்க தேவையில்ல, ஒரு அரை பாக்கெட் சேர்த்துக்கலாம். நான் வந்து புளிப்பு இல்லாத தயிர் அப்படிங்கிறதுனால ஒரு பாக்கெட் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா சேர்த்துட்டு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா டோஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன் அந்த பன்னீரையும் அது கூட சேர்த்துட்டு நான் மூடி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிட்டேன். இது வேணும்னா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் காரம் இல்லாமல் இருக்குங்கிறதுக்காக சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே கொஞ்சமாக பட்டரையும் சேர்த்துக்கிட்டேன். நம்மளுக்கு இப்போ பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி கூட அயாஸ்க்கு சாஸும் வச்சு கொடுத்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இன்ஷால்லா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.